ஹாய் வணக்கம் மக்களே. 2024 இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள் அண்டு புதுசாக இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள் அண்ட் அந்த படங்களுக்கு மக்கள்கிட்ட கிடைச்ச வரவேற்பின் அடிப்படையில் மார்ச் முதல் வாரத்துக்கான top 10 மூவி லிஸ்ட் என்னன்னு பார்த்துடலாம். நம்மளோட லிஸ்ட்டில் 10வது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் தலைவரோட lal salaam திரைப்படம். lal salaam படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 35 நாள் கிட்ட ஆக போகுது. பட் பெருசாக வசூலில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக்சுவலாக போன வாரமே இந்த படம் வாஸ் அவுட் ஆகிரும்னு நினச்சோம். பட் இன்னுமே சென்னை அண்ட் மதுரையில் சில தேட்டர்ஸில் இந்த படம் ரன் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் பொறுத்தவரை 46 கோடி கிட்ட இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. பட் இந்த படத்தோட பட்ஜெட்டே 40 கோடி. ஸோ கலெக்ஷன் ரொம்ப லோவாக தான் இருக்குது. படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன மாதிரியான மிக்ஸ்டு ரிவ்யூஸ் கிடைச்சிச்சோ அதே மாதிரி ரிவ்யூ தான் இப்போவும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது படத்தில் கண்டென்ட்டும் இல்லை, கலெக்ஷனும் இல்லை. ஸோ ஆடியன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பும் இல்லை. ஸோ அதனாலேயே இந்த lal salaam திரைப்படம் நம்மளோட லிஸ்ட்டில் 10வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்மளோட லிஸ்ட்டில் 9வது இடத்தை பிடிச்சிருக்கிற திரைப்படம் பைரி திரைப்படம். ஆரம்பத்தில் இருந்தே இந்த படத்துக்கு தேட்டர்ஸ் அதிகமாக கிடைக்கல. ஸோ ரொம்பவும் கம்மியான ஸ்க்ரீனில் தான் இந்த படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது ஏரியாக்குள்ளே நடக்கிற புறா பந்தயத்தை ஒரு அழகான படமாக எடுத்திருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் ஆக போகுது. சென்னையில் ஒரு சில தேட்டர்ஸில் தான் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஒரே ஒரு ஸ்க்ரீனில் தான் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. படத்தில் எல்லாமே புதுமுக நடிகர்களாக இருக்காங்க. ஸோ அதனாலே இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பும் இல்லை, தேட்டர்ஸும் கிடைக்கல. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா பைரி நல்ல திரைப்படம், தரமான படம், பட் தேட்டரில் இல்லை இடம். அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் 8வது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் por திரைப்படம். இந்த படம் ரிலீஸ் ஆகி 1 வீக் தான் ஆகுது. பட் படம் நெக்ஸ்ட் வீக் சர்வே ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு படத்தோட கதை வீக்காக இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் காலேஜ் சம்மந்தப்பட்ட ஸ்டோரியாக தான் அந்த படம் இருக்கு. ஸோ காலேஜில் 2 குரூப்புக்குள்ளே நடக்கிற சண்டையை 2 மணி நேரத்துக்கு படமாக எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ நிறைய இடங்கள்ல லேக் இருக்கு. ரிவ்யூஸ் பொறுத்தவரை மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் கிடைச்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தா காரசாரம் இல்லாத ஒரு காலேஜ் சண்டையாக அந்த படம் வந்திருக்கு. அண்ட் ஆவரேஜான படமாக வெளிவந்திருக்கு. ஸோ அடுத்து 7வது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் பாரஞ்சித்தோட ப்ளூ ஸ்டார் திரைப்படம். படம் ரிலீஸ் ஆகி 5 வாரம் ஆக போகுது. இன்னுமே 1-2 தேட்டர்ஸில் இந்த படம் ரன் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ் பொறுத்தவரை 15 கோடிக்கு மேலே இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. அதாவது அரக்கோணம்ல 2 டீமுக்கு இடையில நடக்கிற கிரிக்கெட் மேட்ச் அண்ட் அந்த மேட்ச்சில் நடக்கிற அரசியல் அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துக்கான ஸ்கிரீனிங் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த படம் கூடிய சீக்கிரம் வாஸ் அவுட் ஆகிரும். ஸோ இதனாலேயே இந்த படம் நெக்ஸ்ட் வீக்குக்கு சர்வே ஆகாது. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா அரக்கோணம்ல நடக்கிற கிரிக்கெட் மேட்சை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸோட வருகை கம்மியாகிக்கிட்டே இருக்கு. ஸோ தேட்டர்ஸ்ல இருந்து தூக்க போறாங்க. ஸோ அடுத்ததாக 6வது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் பார்த்தீங்கன்னா ஜிவிஎம்மோட ஜோசுவா திரைப்படம். மார்ச் 1ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இன்னியோட 1 வீக் ஆகுது. படத்துக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் எந்த இடத்துலையுமே இல்லை. ஒன்லி மிக்ஸ்டு ரிவ்யூ தான். அண்ட் ஜிவிஎம் வர வர மட்டமான படங்களை தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்தோட கதையை அப்படியே காப்பி பண்ணி வச்சிருக்காரு. அதுல ஹீரோயினை வில்லன்கள் கிட்ட இருந்து தனுஷ் எப்படி சண்டை போட்டு காப்பாத்துவாரோ அதே மாதிரி தான் ஜோசுவா படத்துலையும் ஹீரோயினை வில்லன்கள் கிட்ட இருந்து காப்பாத்த இந்த ஜோசுவா ஹீரோவும் போராடுறாரு. ஸோ படம் ரெண்டாவது வாரம் சர்வே ஆகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ ஓவராலா பார்க்கும்போது ஜிவிஎம்மின் ஜோசுவா மற்றொரு தேவையில்லாத ஆணி. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்ல 5வது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் vadakku patty Ramasamy. சென்னை போன்ற சில சிட்டிஸ்ல இந்த படம் இன்னும் ஸ்கிரீன் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா சந்தானத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அந்த படம் அமைஞ்சிருக்கு. போட்ட காசுக்கு மேல இந்த படத்தோட கலெக்ஷன் அதிகமாகவே கிடைச்சிருக்கு. அண்ட் ஆடியன்ஸ் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பும் கிடைச்சிருக்கு. ஸோ அதனாலேயே தேட்டர்ஸுக்கு நிறைய ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க. பட் என்னதான் இருந்தாலுமே இந்த படம் நெக்ஸ்ட் வீக்ல வாஸ் அவுட் ஆகிரும். ஸோ படம் பார்க்காதவங்க பார்த்துருங்க.
ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா சந்தானத்தின் காமெடியால் கல்லா கட்டிய ப்ரொடியூசர். அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் siren திரைப்படம். siren படம் ரிலீஸ் ஆகி 2 வீக்ஸ் ஆகுது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஆக்டர் ஜெயம் ரவிக்கு ஒரு நல்ல திரைப்படமாக இந்த siren திரைப்படம் அமைஞ்சிருக்கு. அண்ட் இன்னுமே நிறைய தேட்டர்ஸில் இந்த படம் ஸ்க்ரீன் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. கலெக்ஷனை பொறுத்தவரை ஒரு டீசென்ட்டான கலெக்ஷன் இந்த படம் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா சைரனோட சத்தம் அதிகமாக தான் இருக்கு. ஸோ மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் பார்த்தீங்கன்னா ரணம் திரைப்படம். பெருசாக இந்த படத்துக்கு தேட்டர்ஸ் அண்ட் கலெக்ஷன் கிடைக்கலாட்டியும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ வைபவுக்கு ஒரு நல்ல படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. அண்ட் ரீசெண்டாக படத்துக்கான ஸ்க்ரீனிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல வரவேற்பு இதுக்கு மேலேயும் கிடைக்கும்னு எதிர்பார்ப்போம். ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா வைபவுக்கு கிடைச்ச கிஃப்ட் தான் இந்த ரணம் திரைப்படம். அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் அஸ்வசிப்பின் கண்டேனும் அப்படின்ற மலையாள திரைப்படம். ஆக்சுவலாக இந்த படம் தமிழ் டப்பிங்லும் இருக்கு. அண்ட் ஒரு தரமான கிரைம் திரைப்படமாக அந்த படம் வெளியாகி இருக்கு. ஸோ வேற லெவலில் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. கலெக்ஷனும் டீசெண்டாக இருக்கு. ஸோ அதனாலேயே இந்த படம் நம்மளோட லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அண்ட் கடைசியாக நம்மளோட top 10 லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிற படம் பார்த்தீங்கன்னா மலையாள படம் மஞ்சுமோல் பாய்ஸ். தமிழ்நாட்டில் நிறைய தேட்டர்ஸில் இன்னும் இந்த படம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. எல்லா இடங்கள்லையுமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் நாளுக்கு நாள் தேட்டருக்கு வரக்கூடிய ஆடியன்ஸோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ வேற லெவல் ரெஸ்பான்ஸ் இந்த படத்துக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மெயின் ரீசனே அந்த படத்தோட கண்டென்ட் தான். கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அதாவது குணா குகையில் விழுந்த நண்பனை ஸ்கெட்ச் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எப்படி காப்பாத்துறாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்தவரை 100 கோடியை தாண்ட போது. இந்த மலையாளத்தில் விட தமிழ்நாட்டில் தான் இந்த படத்துக்கு அதிக அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ இதனாலேயே இந்த மஞ்சுமோல் பாய்ஸை நம்ம ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த top 10 லிஸ்ட்டில் ஏதாவது மாற்றங்கள், ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாமே இது வரைக்கும் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள் அண்ட் தமிழ் டப்பிங்கில் வெளியான பிறமொழி படங்கள். ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி அண்ட் அந்த படங்களுக்கு மக்கள் மத்தியில் கிடைச்ச வரவேற்பின் அடிப்படையில் தான் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்குக்கான top 10 லிஸ்ட்டை பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வாரத்துக்கான top 10 லிஸ்ட்டை பார்க்கறதுக்கு காத்திருங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.